சாதி, மத, இன, மொழி அடிப்படையிலான பாகுபாடுகளை களைந்து சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி வலியுறுத்தியுள்ளார். நாக்பூரில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழா ஒன்றில் உரையாற்றிய அவர், நற்பண்புகளை வைத்தே ஒருவரது தரத்தை எடை போட முடியுமே தவிர அவர் சார்ந்த மொழி, இனம், சாதி, மதம், பாலினம் ஆகியவற்றால் அல்ல என்று குறிப்பிட்டார். அரசியலில் சாதி அடிப்படையிலான அடையாளம் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறிய அவர், வெற்றியை பெற்றுத்தரும் என்றாலும் இத்தகைய நடைமுறையை தாம் ஒருபோதும் மேற்கொண்டதில்லை என்று தெரிவித்தார். எந்த சூழலிலும் தமது கொள்கைகளில் இருந்து பின்வாங்கியது இல்லை என்றும் நிதின் கட்கரி கூறினார். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு அழைத்து வருவதற்காக சென்ற ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை உள்ளூர் நேரப்படி காலை ஏழு மணி அளவில் புளோரிடாவில் உள்ள நாசாவின் கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து விண்கலம் புறப்பட்டுச் சென்றது. அந்த விண்கலம் இன்று காலை விண்வெளி மையத்துடன் டாக்கிங் செய்யப்பட்டது. நாசாவைச் சேர்ந்த நான்கு விண்வெளி வீரர்களை எடுத்துச் சென்ற இந்த விண்கலம் அங்கிருந்து சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகியோரை ஒன்பது மாதங்களுக்கு பிறகு பூமிக்கு அழைத்து வருகிறது. டாஸ்மாக் மூலம் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு திமுக அரசு மிகப்பெரிய ஊழல் செய்திருப்பதாக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தோண்ட தோண்ட பூதம் கிளம்புவது போல எந்த பக்கம் திரும்பினாலும் ஆச்சரியப்படத்தக்க வகையில் டாஸ்மாக் ஊழல் குறித்த தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளது என்று தெரிவித்தார். கீழே உள்ள அதிகாரிகள் செய்த தவறு என கூறி அமைச்சர் செந்தில் பாலாஜியும் முதலமைச்சரும் இதிலிருந்து தப்பிவிட முடியாது என்ற அவர், இந்த ஊழலுக்கு எதிராக பாஜக சார்பில் நாளை டாஸ்மாக் அலுவலகம் முற்றுகை போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக தெரிவித்தார். திமுக கூட்டணியில் உள்ள ஊழலுக்கு எதிரான கட்சிகளும் தங்களுடன் இணைந்து போராட அழைப்பு விடுப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் போலி ஹால்மார்க் முத்திரை பதிக்க பயன்படுத்தப்பட்ட இயந்திரங்களையும் போலி முத்திரை பதித்த தங்க நகைகளையும் பிஐஎஸ் எனப்படும் இந்திய தர நிர்ணய அமைவன அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். சிதம்பரத்தில் போலி நைன் ஒன் சிக்ஸ் முத்திரை பதிக்கப்படுவதாக சென்னை பிஐஎஸ் அலுவலகத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் பிஐஎஸ் இயக்குநரும் விஞ்ஞானியுமான டி ஜீவானந்தன், இணை இயக்குநர் பி ராஜகோபால் உள்ளிட்டோர் தலைமையில் ஒரு குழு சிதம்பரத்திற்கு சென்று அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது போலியாக ஹால்மார்க் முத்திரை பதிக்க பயன்படுத்தப்பட்ட லேசர் கருவியையும் போலி முத்திரை பதிக்கப்பட்ட நகைகளையும் பறிமுதல் செய்தனர். இவ்வாறான குற்றச் செயல்களை செய்பவர்களுக்கு ஒரு வருடம் வரை சிறை தண்டனை அல்லது ஒரு லட்சம் ரூபாய்க்கு குறையாத அபராதம் விதிக்கப்படும் என்று விஞ்ஞானியும் மூத்த இயக்குநரும் தலைவருமான ஜி பவானி தெரிவித்துள்ளார். செஞ்சி அருகே இருசக்கர வாகனம் மீது அரசு பேருந்து மோதியதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் பலியாகினர். சென்னை மதுரவாயல் பகுதியில் வசித்து வந்தவர் மேஸ்திரி துரைக்கண்ணு. இவர் தனது சொந்த ஊரான ராஜாம்புலியூர் கிராமத்தில் தனது அண்ணன் உயிரிழந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக தனது மனைவி பச்சையம்மாள், தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்த மகள் கோபிகா ஆகியோருடன் இருசக்கர வாகனத்தில் சென்றார்.
செஞ்சியை அடுத்த வல்லம் தொண்டி அருகே சென்று கொண்டிருந்த போது சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்த அரசு பேருந்து நேருக்கு நேர் மோதியதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற மூன்று பேரும் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். இறந்தவர்களின் உடலை முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த காவல்துறையினர் விபத்து குறித்து விசாரித்து வருகின்றனர்.
ஆசிய சாம்பியன்ஷிப் மல்யுத்த போட்டிக்கு உலக சாம்பியன்ஷிப் பதக்கம் வென்ற தீபக் புனியா, அன்டிம் பங்கல் உட்பட முப்பது வீரர்களை இந்திய மல்யுத்த கூட்டமைப்பு தேர்வு செய்துள்ளது. ஜோர்டான் தலைநகர் அம்மானில் இம்மாதம் இருபத்தைந்து முதல் முப்பதாம் தேதி வரை ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெறவுள்ளன. இதற்காக இந்திய மல்யுத்த கூட்டமைப்பு நடத்திய சோதனை தேர்வுகளில் ஆண்கள் ஃப்ரீ ஸ்டைல் மற்றும் கிரேக்கோ ரோமன் மற்றும் பெண்கள் பிரிவுகளில் தலா பத்து மல்யுத்த வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும் வகையில் நாடு முழுவதிலுமிருந்து சிறந்த மல்யுத்த வீரர்களை சோதனைகளில் பங்கேற்க அழைத்ததாக தெரிவித்துள்ள இந்திய மல்யுத்த கூட்டமைப்பு, உலக சாம்பியன்ஷிப் பதக்கம் வென்ற தீபக் புனியா மற்றும் அன்டிம் பங்கல் உட்பட முப்பது மல்யுத்த வீரர்களை சீனியர் ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டிக்கு தேர்வு செய்துள்ளது. இந்திய ஹாக்கி அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங் மற்றும் கோல் கீப்பர் சவிதா புனியா ஆகியோர் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் இந்த ஆண்டுக்கான சிறந்த வீரர் வீராங்கனை விருதுகளை வென்றுள்ளனர். பாரிஸ் ஒலிம்பிக் ஆண்கள் ஹாக்கியில் இந்தியா தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக வெண்கலப் பதக்கம் வெல்வதற்கு ஹர்மன்பிரீத் முக்கிய காரணமாக இருந்தார். டோக்கியோ விளையாட்டுப் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்ற அணியிலும் அவர் விளையாடினார். டோக்கியோ ஒலிம்பிக் மகளிர் ஹாக்கியில் வெண்கலப் பதக்கம் வெல்லும் அளவுக்கு நெருங்கி வந்த இந்திய அணியில் சவிதாவும் இருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான hockey India Baljit Singh goalkeeper விருதையும் வென்றதால் சவிதாவுக்கு இது இரட்டை கொண்டாட்டமாக இருந்தது. சவிதா இந்த விருதை பெறுவது இது மூன்றாவது முறையாகும்.